ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம்.
Christ இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற
ம். Christ இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற
சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவி அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக.
ம் பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. ஹல்லேலூயா. Christ இயேசுவுக்குள் பேதுரு இப்படியா பேசுகிறார், தன்னுடைய நிருபத்தில் எழுதுகிறார், Christ இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற தேவன் நம்மை Christ இயேசுவுக்குள் தமது நித்திய மகிமைக்கு அழைத்தாராம். ஹல்லேலூயா. நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த Christ இயேசுவுக்குள் அப்படின்றதான காரியத்தை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாள் கர்த்தருக்கு சித்தமானால் Christ இயேசுவுக்குள் அப்படின்றதனுடைய வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன என்று சொல்லி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். இந்த நாளிலும் Christ இயேசுவின் மூலமாய் அல்லது Christ இயேசுவுக்குள்ளாக தேவன் தமது நித்திய மகிமைக்குள்ளாக நாம் பிரவேசிக்கும்படியாய் அவர் அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதை கிருபை புரிந்தின தேவன் தாமே அதை செய்து முடிப்பாராம். என்ன அப்படின்னு சொன்னா, கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. ஹல்லேலூயா. அவரே இந்த காரியத்தை செய்கிறார். ஏன் இப்படி பாடு அனுபவிக்கிறோம்? இது சிக்ஷையை மாத்திரம் குறிக்கிற வார்த்தை அல்ல. ஏன் என்று சொன்னால் நாம இன்னும் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்காதபடி இந்த உலகத்திலே நாம் வைக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. ஒருவேளை கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறதை போல பரலோக ராஜ்யம் நமக்குள்ளாய் காணப்படுகிறது. காரணம் என்ன? பரலோகத்தின் ராஜா நமக்குள்ளே வந்தபடினாலே பரலோக ராஜ்யம் நமக்குள்ளாய் காணப்படுகிறது என்று சொல்லி இயேசு Christ சொல்றார். நீங்க அங்கேயும் தேட வேண்டாம், அது இப்பொழுது உங்களுக்குள்ளாகவே காணப்படுகிறது. ஒரு நாள் பிரத்யட்சமாக அதற்குள்ள பிரவேசிப்பீர்கள். அப்ப அந்த காரியத்தை குறித்து நான் உங்களோட சொல்ல வரல. இப்ப நம்ம பிசிக்கலி மாம்சத்திலே பாத்தீங்கன்னா இந்த உலகத்திலே நம்ம வைக்கப்படுகிறோம், உலகத்திலே பூமியிலே நடந்து கொண்டிருக்கிறோம். அதபடினாலே பாட அனுபவிக்கிறதான காரியங்கள் உண்டு. அது என்ன பாட அனுபவிக்கிறது? எல்லா உலக மனுஷனும் இந்த உலகத்திலே காணப்படும் போது ஒவ்வொரு விதமான பாடுகளுக்குள்ளாய் போகிறான். ஆனால் இந்த இடத்துல Christ இயேசுவுக்குள், அதாவது அவருக்குள் அழைக்கப்பட்டிருக்கிற, அவர் மேல் விசுவாசத்தை வைத்திருக்கிற அந்த கூட்டம் அனுபவிக்கிற பாடை குறித்து இந்த வார்த்தை பேசுகிறது. Christ இயேசுவுக்குள் காணப்படும் போது என்ன பாடுகள் நமக்கு காணப்படும் அப்படின்னு சொன்னா, கர்த்தருக்காக, கர்த்தருடைய வார்த்தைக்காக நாம் நிற்கும் பொழுது நமக்கு பல பாடுகள் உண்டாகும். இந்த உலக மனுஷனுக்கு உண்டாகிறதான பாடை போல அல்ல. ஏனென்று சொன்னால், நீங்க யோசித்து பார்ப்பீங்கன்னு சொன்னால், நமக்கு எதிரிகள் எங்கெங்கெல்லாம் வராங்க, எப்படியெல்லாம் நமக்கு விரோதமான காரியம் நடக்குது, யாரெல்லாம் நம்மளை எதிர்க்கிறார்கள், பகைக்கிறார்கள் என்று சொல்லி நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னால், உலகம் மாத்திரம் அல்ல. பவுல் இப்படியா எழுதுகிறார் பிலிப்பியர் மூணு ரெண்டுல, வாசிக்கிறனா வாசிக்கலாம். பிலிப்பியர் மூணு ரெண்டுல எப்படியா சொல்லுகிறார்? ஒன்றாவது வசனத்துல எப்படி சொல்றார்? நான் எழுதினதையே திரும்ப எழுதுகிறது எனக்கு வருத்தம் அல்ல. நான் எழுதுகிறதையே திரும்ப எழுதுகிறது எனக்கு வருத்தம் அல்ல, உங்களுக்கு நலமாய் இருக்கும் என்று நான் இந்த காரியத்தை செய்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்றார். அப்ப உங்களுக்கு தெரிந்த காரியத்தை உங்களுக்கு சொன்ன காரியத்தையே திரும்ப சொல்லுகிறது எனக்கும் வருத்தம் அல்ல. ஏன் என்று சொன்னால் அது நன்மையாய் இருக்கும் என்று சொன்னால் திரும்ப சொல்லுகிறதற்கு நான் தயாராய் காணப்படுகிறேன். இரண்டாவது வசனத்துல இப்படியாய் அவர் சொல்லுகிறார், வாசிங்க.
நாய்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
நாய்களுக்கு எச்சரிக்கையாய் இருங்கள். அது என்ன நாய்களுக்கு எச்சரிக்கையாய் இருக்கணும்? ஏன் என்று சொன்னால் நாய்கள் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்படும் பொழுது புறை ஜாதியாரை குறி, புறை ஜாதினா உங்களுக்கு புரியல அப்படின்னு சொன்னா தேவனுடைய ராஜ்யத்திற்கு புறமாய் இருக்கிறவர்கள் அப்படி எடுத்துக்கொள்ளுங்க. தேவனுடைய ராஜ்யத்துக்கு புறம்பாய் இருக்கு. நாமளும் அப்படிதான் காணப்பட்டோம், நாமளும் புறஜாதிகளாய் காணப்பட்டோம். அப்படின்னா தேவனுடைய ராஜ்யத்துக்கு புறம்பாய் காணப்பட்டவர்களை இயேசு Christ மேல் விசுவாசத்தை வைத்ததன் மூலமாய் ராஜ்யத்தின் பிள்ளைகளை அவர் மாற்றி விட்டார். அப்ப நாய்களுக்கு எச்சரிக்கையா இருங்கள் அப்படின்னு சொன்னா இன்னும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு புறமாய் இருக்கிறவர்களை குறித்து உவமையாய் பேசுகிற வசனம் என்று சொல்லி நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. புரியுதா? இப்ப நாய் என்று சொன்னா உடனே கேவலமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். அதுல இருந்து ஆண்டவர் ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள இன்னும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு இன்னும் நம்முடைய சிம்பிளா புரியலையா? வீட்டுக்குள்ள இன்னும் வரல என்று சொல்லி அர்த்தம். நான் எங்க இருக்கோம்? புரியுதா உங்களுக்கு? இது ஊமை. வீட்டுக்கு வெளியில இருக்கும். ஆனா வீட்டுக்கு வெளியில இருந்து நம்மளை இன்னைக்கு ஆண்டவர் வீட்டுக்குள்ளார கொண்டு வந்து பிள்ளையாய் மாற்றி விட்டார். ஹல்லேலூயா. அதுதான் அதனுடைய அர்த்தமாய் அது காணப்படும். அப்ப நாய்களுக்கு எச்சரிக்கையா இருக்குன்னா யார் நமக்கு விரோதமாய் காணப்படுவார்கள்? வெளியில இருக்கிறதான சகல ஜனங்களும் பாத்தீங்கன்னா நமக்கு எதிராய் காணப்பட வசனம் சொல்லுகிறது, எச்சரிக்கையாய் நீ காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. ஜாக்கிரதையாய் காணப்பட வேண்டும். அடுத்து
பொல்லாத வேலையாட்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
பொல்லாத வேலையாட்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? பொல்லாத வேலையாட்கள்னு சொன்னா இங்க வந்து பொல்லாத ஊழியர்கள் என்று சொல்லி அர்த்தம். அதாவது பொல்லாத ஊழியர்னா ஊழியர்கள் என்ன பொல்லாதவர்கள் காணப்படுவாங்க அப்படின்னு சொன்னா கள்ள ஊழியர்கள் என்று சொல்லி அர்த்தம். அதாவது Christ வினுடைய ஊழியக்காரர் அல்லாதவர்கள் என்று சொல்லி அர்த்தம். இதை குறித்து பல விளக்கங்களை கொடுக்கலாம். ஆனா அவர்களுக்கு நீ எச்சரிக்கையா இருக்க வேண்டுமா? வெளியில இருக்கிறவர்களுக்கு எச்சரிக்கையா இருக்கிறது பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும். வெளியில இருக்கிறதான ஜனங்கள் அவர்களுக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும் நமக்கு தெரியும். ஆனால் பொல்லாத வேலையாட்கள் என்று சொல்லுகிறவர்கள் எங்க இருப்பாங்க? வீட்டுக்குள்ள வந்துட்ட தேவனுடைய வீடு மிகவும் பெரியது. அல்லேலூயா. அதற்குள்ள நம்ம காணப்படுறோம். அதற்குள்ள பொல்லாத வேலையாட்கள் இருப்பாங்களாம். அவர்களுக்கு என்ன பண்ண வேண்டும்?
எச்சரிக்கையா.
நீ எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று சொல்லி யார் பேசுறா? பவுல் பேசுகிறார். அப்ப சபை என்று சொல்லும் பொழுது அது தேவனுடைய அந்த வீட்டுல, இப்ப நம்முடைய சபைனா அதுல ஒரு அங்கமாய் அது காணப்படுகிறது. இப்ப பொல்லாத வேலையாட்கள் பாத்தீங்கன்னா நிறைந்து காணப்படுவார்கள். அவர்களுக்கு நீ எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று பவுல் ஆலோசனை சொல்லுகிறார். இப்ப ஆலோசனையின் வேலையின் போது அவர் ஒரு காரியத்தை எடுத்து பேசினார். என்ன அப்படின்னு சொன்னா, உங்களிடத்தில் உள்ளதான மந்தைக்கு நீங்கள் கண்காணிகளா இருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களிடத்துல ஒரு மந்தையை கொடுத்திருக்கிறார், அதுக்கு நீங்க கண்காணிப்பு செய்கிறவர்களா இருக்கிறீங்க, அதற்கு நீங்க உத்தரவாதம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த பேதுரு ஐந்தாம் அதிகாரம்னு நினைக்கிறேன், அதுல இருக்கிறதான அந்த வசனத்தை எடுத்து அவர் சில காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டார். உண்மையாய் காணப்படுது. பேதுருவும் சரி பவுலும் சரி இதே காரியத்தை குறித்து பேசுறாங்க. பொல்லாத வேலையாட்களுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக. அப்ப நீங்க வருகிற நாட்கள்ல ஆண்டவர் நிச்சயமாய் உங்களை எல்லாம், என்னுடைய விருப்பம் எல்லாருமே நான் முன்னாடியே சொன்னதை போல எல்லாருமே போதிக்கிறவர்களாக நீங்கள் மாறணும். உங்களுடைய குடும்பத்துக்கு போதிக்கிறவர்களா இருக்கணும். சபையை உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்தாருன்னா சபைக்கு போதிக்கிறவர்களா இருக்க வேண்டும். அப்ப இந்த உலகத்துக்கு போதிக்கிறவர்களா நீங்க மாறணும். அப்ப எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா போதகர்களா இருக்க வேணும் இல்லையா? அப்ப இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா என்ன பேதுரு அங்கே கற்றுக் கொடுக்கிறார் ஒன்று ஒன்று பேதுரு அஞ்சு ரெண்டுல அப்படின்னு சொன்னா, உங்களிடத்துல ஆண்டவர் கொடுத்திருக்கிற மந்தைய நீங்க என்ன பண்ணணும்? மேய்க்கிறது மாத்திரமல்ல, கண்காணிப்பு செய்ய வேண்டுமா. எல்லாமே உவமையாக ஆண்டவர் பேசுகிறதான காரியம். அப்ப மந்தைய பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மற்றதுக்கு எக்ஸ்போஸ் பண்ணி விடக்கூடாது. மந்தைனா அது ஆடுகளை குறிக்குது. அப்ப ஆடுகளை ஏன் கண்காணிப்பு செய்ய வேண்டும், காவல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னா, அது ஓநாய்களுக்கு எக்ஸ்போஸ் பண்ணி கொடுத்துட முடியும், அல்லது கர்ச்சிக்கிற சிங்கங்களுக்கு எக்ஸ்போஸ் பண்ணி காமிச்சிட முடியும். புரியுதா? இப்ப நம்முடைய பிள்ளைகள் இருக்குன்னா அது பலவீனமாய் காணப்படுதுன்னா அந்த பிள்ளைகள் என்ன பண்ணுவோம்? புத்தி புத்தி என்ன பண்ணுவாங்க? வளர்ப்பாங்க. அப்படிதானே? அதை போலதான் ஒரு மேய்ப்பனிடத்துல ஆண்டவர் மந்தையை கொடுத்து மேய்க்க மாத்திரம் சொல்லல, காவல் பண்ணும்படியாய் கண்காணிப்பு செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் அவன் என்ன பண்ண வேண்டும்? மற்ற ஓநாய்களுக்கோ அல்லது மந்தையை குறித்து அறியாதவனுக்கோ என்ன பண்ணக்கூடாது? எக்ஸ்போஸ் பண்ண கூடாது. அதனால எல்லாரும் பொல்லாதவர்கள், பொல்லாத ஊழியக்காரர்கள் என்று சொல்லி அல்ல, வேதம் சபையை எச்சரிக்கிறது, பொல்லாத வேலையாட்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஹல்லேலூயா. இது ரொம்ப முக்கியமான காரியம். ஏன் என்று சொன்னால் இந்த நாட்களில நீங்கள் வந்து Christ வை குறித்து பேசுவீர்கள் என்று சொன்னால், இயேசுவை குறித்து பேசுவீர்கள் என்று சொன்னால், இவர்கள் Christ வை முதன்மைப்படுத்துகிறார்கள் அல்லது இயேசுவினுடைய நாமத்தை இவர்கள் உயர்த்துகிறார்கள் என்று சொல்லுகிறதான வார்த்தையை எல்லாம் நீங்கள் கேட்கிறீர்கள். ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரியம் இல்லையா? என்ன அப்படின்னு சொன்னா, இயேசுவை உயர்த்தாதபடி, Christ வை உயர்த்தாதபடிக்கு அது சபையே அல்ல, அது கிறிஸ்தவ சபையே அல்ல. அப்ப இப்படிப்பட்டதான வார்த்தைகள் வரும்பொழுது நீங்க மிகவும் சந்தோஷப்பட வேண்டும். எப்படிப்பட்டதான சாட்சியை ஆண்டவர் கேட்க பண்ணுகிறார். ஹல்லேலூயா. இவர்கள் Christ வை உயர்த்துகிறான்னு சொன்னா அப்படிப்பட்ட சாட்சி வருகிறது என்று சொல்லி அர்த்தம். ஏன் இதை நான் உங்களுக்கு சுட்டி காண்பிக்கிறேன்? அநேக கிறிஸ்தவ சபைகள்ல இந்த நாட்களில இயேசு என்கிறதான நாமமே இல்லை, அல்லது Christ என்கிறதான காரியமே இல்லாதபடி சபையிலிருந்து இந்த வார்த்தைகள் இந்த நாட்களில நீக்கப்பட்டிருக்குது. நமக்கு தெரியவே தெரியாது. பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, கர்த்தரை துதிக்கிறேன் என்று சொல்றதான காரியம், என் தேவனை துதிக்கிறேன், என் தேவனை தான் ஆராதிக்கிறேன் என்று சொல்லுகிறதான காரியம். ஆனால் இயேசுவை குறித்து, இயேசு Christ வை குறித்து நீங்க சபைகளில பேசுவேன்னு சொன்னால், யாரோ ஒரு ஆளை யாரோ உயர்த்துகிறான், யாரோ ஒருவரை உயர்த்தி பேசுகிறார்கள் என்று சொல்லக்கூடிய நிலையில அநேக கிறிஸ்தவர்கள் காணப்படுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்?
அவர்கள் இயேசு Christ வை சார்ந்தவர்களும் அல்ல, அவரை ஆராதிக்கிறவர்களும் அல்ல, அவராலே ரட்சிக்கப்பட்டவர்களும் அல்ல. ஹல்லேலூயா. ஒரு நாட்கள் இதை குறித்து நான் அதிகமாய் பேசுவேன். விசேஷமாக ஊழியக்காரர்கள் மத்தியில நான் பேச வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், நீங்கள் நன்றாய் அறிந்து கொள்ள வேண்டும், நாம் யாரை ஆராதிக்கிறோம், நம்ம யாருடைய பட்சத்திலே நாம நிற்கிறோம் என்று சொல்லி அறிந்தால்தான் நீங்கள் அவரை அறிவிக்க முடியும். ஹல்லேலூயா. அப்ப இந்த நாளிலே பாருங்க, இவர்கள் Christ வை உயர்த்துகிறார்கள் எப்படி என்று சொல்லி ஒரு கிறிஸ்தவனுடைய வாயிலிருந்து ஒரு சத்தம் வெளியே வரும் என்று சொன்னால் நீங்க பார்த்துக் கொள்ளுங்க, அவர்கள் யாரை உயர்த்துகிறார்கள் என்று சொல்லி அறியாமல் காணப்படுகிறார்கள். ஏன் இந்த வார்த்தையை அவர்கள் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இவன் பிதாவை உயர்த்தல, இவன் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தை உயர்த்தல என்று சொல்லுகிறதான காரியம் என்னன்னா, பிதா குமாரன் பரிசுத்த ஆவி என்கிறது நாமம் அல்ல என்கிறதே அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. இயேசு Christ பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தில் என்று சொல்லும் பொழுது அந்த நாமம் என்ன என்று நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார் வழியா அதை நாமம் என்று சொல்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், போன மெசேஜில் எடுத்தேன். பிதா என்கிறது உவமையான வார்த்தையாய் காணப்படுது, அது நாமம் அல்ல. உங்களுக்கு என்று சொல்லி ஒரு நாமம் கொடுக்கப்பட்டிருக்கும். அதே போல தேவனுக்கு என்று காணப்படுகிற நாமம் நமக்கு வெளியாக்கப்பட வேண்டும் என்னவென்று சொல்லி. அப்ப குமாரன் என்று சொல்லுவது அது நாமம் கிடையாது. ஆவியானவரே என்று சொல்லுகிறோமே அது நாமம் கிடையாது. நாம இயேசுவை அறிந்தால்தான் இந்த வார்த்தைகள் எல்லாம் நம்ம உபயோகப்படுத்த முடியும். அப்ப என்னைக்கு இயேசு Christ வை தள்ளிட்டு நாம பிதாவை ஆராதிக்கிறோம் என்று சொல்லுகிறோமோ அப்ப நாம பிதாவை ஆராதிக்கவில்லை என்று சொல்லி அர்த்தம். ஹல்லேலூயா. மிகவும் முக்கியமான காரியமாய் காணப்படுகிறது. பிதாவை தான் தொழுது கொள்ள வேண்டும், ஆராதிக்க வேண்டும். ஆனால் என்னைக்கு நீங்க இயேசு Christ வை தள்ளிட்டு அவரை அறியாம நீங்க பிதாவை ஆராதிக்கிறேன்ற ஒரு வார்த்தையை சொல்றீங்களோ, அது நீங்க வேதத்துல இருக்கிற பிதாவை ஆராதிக்கவில்லை, அது பிசாசை ஆராதிக்கிறதே அது குறிக்கிறது. ஏன் என்று சொன்னால், இயேசுவை தள்ளிட்டு நீங்க பிதாவை என்ன பண்ண முடியாது, பார்க்கவும் முடியாது, அறிந்து கொள்ளவும் முடியாது, தேடவும் முடியாது, துதிக்கவும் முடியாது. அப்ப இவரை பார்க்கும் பொழுதுதான் நீ அவரை அறிந்து கொள்ளுகிறாய் என்று சொல்லி அர்த்தம். இவரை அறிந்து கொள்ளும் பொழுதுதான் நீ என்ன பண்ற, அவரை அறிந்து கொள்ளுகிறாய் என்று சொல்லி அர்த்தமாய் காணப்படுது. அப்ப தாங்கள் அறியாமையே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு காரியத்தை புகுத்துகிறார்கள். என்னவென்று சொன்னால், இயேசு Christ வுடைய நாமத்தை அங்கிருந்து விலக்கிட்டு வேற ஏதோ ஒரு நாமத்தை தொழுது கொள்ள வைக்கிறதாய் காணப்படுகிறது சபைகள். அப்ப இவர்கள் என்ன பண்ணுகிறாங்க இந்த நாட்களில் அப்படின்னு சொன்னா, யார் ஆராதிக்கணுமோ, யாரை அறிந்து கொள்ளணுமோ அவரை விட்டுட்டு மற்ற கதைகளெல்லாம் பேசுகிறார்கள். வேற ஏதோ நாமத்தை எல்லாம் உள்ளுக்குள்ளார கொண்டு வருகிறதாய் காணப்படுது. வருகிற நாட்கள்ல கொஞ்சம் யாரை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லி காரியங்களை நான் உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்வேன். இப்ப மூன்றாவது காரியமா அதில் என்ன காணப்படுது, பொல்லாத வேலை ஆட்கள் யார் என்று சொல்லி அறிந்து என்ன பண்ணணும், அவர்களை விலக்க வேண்டும். மாத்திரமல்ல, அவர்களுக்கு நீ எச்சரிக்கையாக என்று சொல்லி வேதம் சொல்லிக் கொடுக்குது. மூன்றாவது, சுன்னத்துக்காரர்களுக்கு எச்சரிக்கையாக. அப்படின்னா என்ன அர்த்தம்? யூதர்களை அது குறிக்குது. இப்ப பவுல் எழுதுகிற அந்த நாட்களில சுன்னத்துக்காரர் சொன்னால் விருத்த சேதனம் பண்ணின யூதர்களை குறிக்குது. இவர்கள் யார்? தேவனுடைய ஜனங்கள். ஹல்லேலூயா. தேவனுடைய ஜனங்கள். அப்ப யார் உங்களுக்கு எதிர்த்து நிற்பா?
வெளியில இருக்கிறதான புறஜாதிகள் மாத்திரமல்ல, பொல்லாத வேலையாட்கள் மாத்திரமல்ல, தேவனுடைய ஜனங்கள், தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்களும் Christ வை மட்டும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அவர்கள் என்ன பண்ணுவாங்க? தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொண்டிருப்பார்கள். யூதர்களை குறித்து நான் சொல்லுகிறேன், இந்த நாட்களில் உண்மையாய் சொல்லுகிறேன். Christ வை எப்ப தள்ளிட்டு நான் தேவனுடைய பிள்ளைன்னு சொல்றேன், நீ தேவனுடைய பிள்ளை கிடையாது. அதனாலதான் பவுல் சொல்றாரு, உள்ளத்தில் யூதனானவனே யூதன். ஆபிரகாமின் பிள்ளைகளாய் அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் தான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர்கள் என்னைக்கு Christ வை தள்ளுறாங்களோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் அல்ல. அதனால பவுல் சொல்லி கொடுக்கிறாரு, சுன்னத்துக்காரருக்கு எச்சரிக்கையாய், தேவனுடைய பிள்ளை என்கிற பெயரிலே உன்னை துன்பப்படுத்துவார்கள். அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லி எண்ணிக்கொண்டு உனக்கு விரோதமாய் அவர்கள் எழும்புவார்கள். அப்ப உலகத்துல நீ காணப்படுகிற நாட்கள் மட்டுமா இந்த பிரச்சனை என்ன பண்ண உனக்கு காணப்படும். அதான் பாடு அனுபவிக்கிற நீ எதற்காய் பாடு அனுபவிக்கிற? கர்த்தருடைய நாமத்திற்காக நீ பாடு அனுபவிக்கிற, சத்தியத்திற்காக நீ பாடு அனுபவிக்கிற. ஏன் அப்படின்னு சொன்னா உனக்கு எதிரிகள் அதிகமாயிருப்பார்கள். நீ என்னைக்கு சத்தியத்தை அறிந்து கொண்டு கர்த்தருக்கு நிக்கிறியோ உன்னுடைய எதிரிகளுடைய கூட்டம் உனக்கு அதிகமாகும். ஊழியக்காரனை நீ செயல்படுகிறேன்னு சொன்னா உன் எதிரிகளுடைய கூட்டம் உனக்கு அதிகமாகும். வசனம் சொல்லுகிறது, இப்படி கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உன்னை ஆண்டவர் என்ன பண்ணுவாரா? சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி உன்னை நிலை நிறுத்துவார். இதை அவர் செய்ய வல்லவர். ஹல்லேலூயா. அப்ப விசுவாசத்தோடு அவருக்காக நீ இந்த காரியங்களை சகித்துக் கொள்ள வேண்டும். என்னது? பாடு அனுபவிக்கிற காரியத்தை, கர்த்தருக்கு நிக்கிறதான காரியங்கள்ல உன்னை சோர்வுக்குள்ளாக்கும்படியா எல்லா பக்கமும் கிரியை செய்கிற அந்த காரியங்களுக்காக நீ என்ன பண்ணணும்? கர்த்தருக்காக அதை நீ சகித்துக் கொள்வாய் என்று சொன்னால் அது ஒரு நாள் உனக்கு புரியும், அது கர்த்தருக்காக இல்லை, எனக்காகவே நான் சகித்துக் கொள்வேன், எனக்கு இது ஆசீர்வாதம். ஏன்? கர்த்தர் மகிமையிலே காணப்படுறார். அந்த மகிமைக்குள்ளே நீ பிரவேசிப்பதற்காக இப்ப காணப்படுகிற இந்த பாடுகளை அவர் பயன்படுத்துகிறாராம். ஹல்லேலூயா. இந்த பூமியில கொஞ்ச நாட்கள் வைத்து இங்கு நீ பாடு அனுபவிக்கிற இந்த காரியத்தை ஆண்டவர் என்ன பண்றாரு? பயன்படுத்துகிறார் என்று சொல்லிதான் அந்த ஒன்று பேதுரு ஐந்து பத்துல அவர் பேதுரு நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்.